ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து அவருக்கு நன்றி கூறுவோம். திருப்பாடல் 51ஆம் அதிகாரம் 17வது வசனம். கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே, கடவுளே நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய மனதில் குற்றப்பழி உணர்வுகள் இருக்கும் என்றால் அவற்றை களைந்து விடுவோம். கடவுள் என் பாவங்களை மன்னிக்கிறார், உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற என்னை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பதை நம்புவோம். ஜெபிப்போம். ஆண்டவரே, மன அமைதி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது நீர் தயவாய் மனம் இறங்குவீராக. உம்முடைய மனதுருக்கத்தினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான மன அமைதியை தந்து ஆசீர்வதியும். குடும்பங்களிலே, வாழ்க்கையின் சூழ்நிலையிலே எந்தெந்த பிரச்சனைகள் இவர்களை வாட்டி வதைக்கிறதோ அவை அனைத்திலிருந்தும் நீர் விடுதலை தந்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.